தென் மாவட்டங்களில் கனமழை பெய்து வருவதை முன்னிட்டு மேற்கொள்ளப்பட்டு வரும் முன்னெச்சரிக்கை மற்றும் நிவாரணப் பணிகள் குறித்து முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் ஆய்வு நடத்தினார். சென்னையில் தலைமைச் செயலகத்தில் நடைபெற்ற இந்த ஆய்வுக் கூட்டத்தில் நீர்வளத்துறை அமைச்சர் துரைமுருகன், வருவாய் நிர்வாக ஆணையர் ராஜேஷ் லக்கானி, நீர்வளத்துறை கூடுதல் தலைமைச் செயலாளர் மணிவாசன், வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மைத்துறை முதன்மைச் செயலாளர் அமுதா உள்ளிட்ட அதிகாரிகளும் பங்கேற்றனர். அப்போது தென் மாவட்டங்களில் கனமழை பெய்து வருவதால் அணைகளின் நீர் இருப்பை கண்காணிப்பதோடு நீரினை திறந்துவிடும்போது பொதுமக்களுக்கு உரிய முன்னெச்சரிக்கை விடுக்க வேண்டும் என அறிவுறுத்தினார். மேலும் தாழ்வான பகுதிகளில் வசிக்கும் மக்களை பாதுகாப்பான இடங்களில் முன்னதாகவே தங்க வைக்க வேண்டும் எனவும் முதலமைச்சர் உத்தரவிட்டார். பயிர் சேதங்கள் உள்ளிட்ட அனைத்து சேத விவரங்களையும் துரிதமாக கணக்கிட்டு பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணம் வழங்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் அவர் அறிவுறுத்தினார். நெல்லை, தென்காசி, தூத்துக்குடி மாவட்டங்களில் ஏற்கனவே அமைச்சர்கள் KN Nehru, KKSSR Ramachandran ஆகியோர் நிவாரணப் பணிகளை ஒருங்கிணைத்து துரிதப்படுத்தி வருகிறார்கள். இந்த மாவட்டங்களில் மீட்புப் பணியில் மாவட்ட நிர்வாகங்களுக்கு உதவியாக தலா ஒரு மாநில பேரிடர் மீட்புப் படையினரும், நெல்லை மாவட்டம் ராதாபுரத்தில் ஒரு தேசிய பேரிடர் மீட்புப் படை குழுவும் இருப்பதாக தமிழக அரசு தெரிவித்துள்ளது. மேலும் வரும் 15ஆம் தேதி அந்தமான் கடல் பகுதியில் புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாக வாய்ப்பு உள்ளதால் தமிழகத்தில் ஏற்பட உள்ள மழை குறித்தும் முதலமைச்சர் விவாதித்து தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்க உத்தரவிட்டுள்ளதாக அரசு கூறியுள்ளது.